ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் முப்பது. ரொம்ப நல்ல முறையில் குரு சரித்திரத்தை நம்ம எல்லாரும் கேட்டுட்ருக்கோம். இறைவனோட அருளும் ஆசீர்வாதமும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். நேற்றைய பதிவு ஒரு அற்புதமான ஒரு பதிவு. பாகம் இருபத்தி ஒன்பது கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேட்கலைன்னா கண்டிப்பாக கேட்டுட்டு இந்த பதிவை கேளுங்க. ஒரு பக்தரோட பிக்ஷை எடுத்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பிராமண குடும்பத்தோட தரித்திரத்தை ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் எப்படி போக்குனாரு? ஒரு தங்க புதையலை கொடுத்தாரு அவங்க குடும்பத்துக்கு. அவங்களோட தரித்திரத்தை நீக்கினாரு. செல்வ செழிப்போட நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுத்தாரு. அதை வந்து பார்த்தோம். இன்னைக்கு பாகம் முப்பதில் தொடர்ந்து நம்ம நாமதாரகனாக இருந்து சித்தமுனிவர் கூறும் கதைகளை வந்து கேட்க போகிறோம். நாமதாரகர் வந்து சித்தமுனிவரோட பாதங்களை வணங்கி இரு கரங்களையும் கூப்பி நமஸ்கரித்து, யோகேஸ்வரா, அறியாமை என்ற இருளை போக்கும் கதிரவன் நீங்கள். மோகம் என்னும் இருளில் தூங்கி கொண்டிருந்த என்னை எழுப்பி குரு லீலைகள் என்ற அமுதத்தை பருக வைத்தீர்கள். உங்களால் தான் நான் அறிவுள்ளவனானேன். இனி வரும் குருமூர்த்தியின் கதையை கூறுங்கள், கேட்க நான் ஆவலாக காத்து கொண்டு இருக்கிறேன் என்று மன்றாடி வேண்டி கேட்கிறான். சீடரோட தன்னோட இந்த சீடர், அதாவது நாமதாரகனோட வேண்டுகோளுக்கு இணங்க மகிழ்ச்சி அடைந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. ஏன்னா இவருக்கு சித்தமுனிவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவன் தொடர்ந்து கேட்க கேட்க, ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பில் இவருக்கு. அதனால் இவன் தொடர்ந்து கேட்க கேட்க அவர் வந்து உடல் சிலிர்த்து பூரித்து போய் ரொம்ப சந்தோஷம் அடைந்து குருவோட மகிமையை வந்து சொல்ல தொடங்குறாரு. மேலும் என்ன நடந்ததுன்னு நாமதாரகனும் ஆர்வமோடு கேட்குறாரு. வாங்க நம்ம இப்போ ஆர்வத்தோட நம்ம நாமதாரகனாக இருந்து சித்தமுனிவர் மேலும் என்ன நடந்ததுன்னு சொல்கிறத நம்ம கேட்கலாம். குருமூர்த்தி அவர்கள், அதாவது ஸ்ரீ நரசிம்ம சுவா சரஸ்வதி சுவாமி அவர்கள் கிருஷ்ணா நதிக்கரையில் இருக்கின்ற அத்தி மரத்தின் அடியில் அத்தி மரத்தின் அடியில் வசித்து வந்தார் என்று சொல்ல நாமதாரகன் குறுக்கிட்டு, வேத வேதங்களில் ம வேதங்களில் வந்து எப்போதும் வேதங்களோட அரசன் வந்து பார்த்திங்கன்னா அரச அரச மரம் தான். வேத மரங்கள்லேயே வேத மரங்களில் வந்து அரசன் தான் வந்து அரச மரம் தான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மரம். அப்படி இருக்கும் பொழுது மும்மூர்த்திகள் வரு வசிக்கும் மரம் அரச மரம் தானே. அப்படி இருக்கும் பொழுது ஏன் சுவாமிகள் வந்து அத்தி மரத்தில் வந்து அத்தி மரத்தின் அடியில் ஏன் வந்து வசித்தார்? ஏன்னா அரச மரம் தான் வந்து வேதங்களோட அரசன். அப்படி இருக்கும் பொழுது நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் ஏன் அத்தி மரத்தின் அடியில் வந்து வசித்தார் அப்படின்னு குறுக்கிட்டு வந்து கேட்குறான். அதற்கு சித்தமுனிவர் சொல்கிறாரு, முன்பு பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணிய கசிபுவின் வயிற்றை கிழித்து மாலையாக அணிவித்து அவரை கொன்றார் அல்லவா? அப்பொழுது பயங்கர விஷத்தன்மை கொண்ட அரக்கனின் ரத்தம் சுவாமியின் நகங்களை பட்டு எரிச்சலை உண்டாக்கியது. அதை பார்த்த லட்சுமி அருகிலிருந்த அத்தி பழங்களையும் இலைகளையும் பறித்து எரியும் நகங்களில் பூசினாள். உடனே எரிச்சல் குறைந்தது, சாந்தமடைந்தார். அதற்கு பகவான் சந்தோஷமடைந்து தேவியுடன் அத்தி மரத்தினிடம், நீ கல்பக விருட்சமாக புகழ் பெறுவாய். எவர் உன்னை பக்தியுடன் பூஜி பூஜித்து எவர் உன்னை பக்தியுடன் பூஜித்து வலம் வருவார்களோ அவர்களின் பாவங்களை நீங்கி அவர்களின் பாவங்கள் நீங்கி வேண்டியது கிடைக்கும். விஷத்தின் பாதிப்பு நீங்கிவிடும். உன் அடியில் ஜபதவங்கள் செய்தால் அபாரமான பலனை பெறுவார்கள். குழந்தைகள் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறுவார்கள். இங்கு நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும். பிரம்மஹத்யா தோஷங்கள் நீங்கிவிடும். உன்னிடத்தில் எல்லா வேதங்களும் லட்சுமி சமேதமாக நானும் குடிக்கொண்டிருப்போம். உங்ககிட்ட நானும் லட்சுமியும் சமேதமாக குடிக்கொண்டிருப்போம்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை அத்தி மரத்துக்கு வந்து கொடுக்குறாரு. ஸ்ரீ விஷ்ணுவின் அருளை பெற்றதினால் குருநாதர் அத்தி மரத்தடியில் வசித்து வந்தார். இப்படி இருக்கையில் சக்தி தீர்த்தத்திலுள்ள யோகினிகள் குருநாதர் இங்கு இருப்பதைக் கண்டு அவரிடம் வந்து வணங்கி மதியான நேரத்தில் தங்கள் இடத்திற்கு அழைத்து சென்று பூஜை செய்து பிச்சை அளித்து மீண்டும் அவரிடத்திலேயே விட்டுவிட்டு வந்து கொண்டிருந்தார்கள். ஸ்ரீ குருவை நதிக்கரையில் பார்த்த அமரபுரவாசிகள், இவர் பிச்சைக்கு நம் வீடுகளுக்கு வராமல் இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இவருக்கு எங்கிருந்து பிச்சை கிடைக்கிறது என்று தெரியவில்லை. ஆகையால் நமக்குள் ஒருவனை ரகசியமாக நதிக்கரைக்கு அனுப்பி அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாம் என்று ஒருவனை மறைமுகமாக நிற்க வைத்தார்கள். ஆனால் அவனுக்கோ நாம் ஒரு மகானின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள இருக்கிறோம், இதனால் என்ன தீங்கு நேருமோ என்று பயந்து திரும்பி சென்று விட்டான்.
என்ன நடக்குதுன்னா, சுவாமிகள் வந்து பிக்ஷை எடுத்தால் வந்து சாப்பிட்ணும். அவர் அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருப்பார். இந்த இடத்துல சாப்பாட்டுக்கு வேறு வழியும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவர் எங்கே தான் போய் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆனால் யோகினிகள் என்ன பண்ணுறாங்க, அதாவது தேவதைகள் இவருக்கு வந்து தினமும் வந்து இவர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு சாப்பாடெலாம் கொடுத்து திரும்பவும் மதியான நேரத்தில் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க. இது வந்து அந்த கிராமப்புறவாசிகளுக்கு சந்தேகத்தை ஏற்படுது. இவர் எங்கே தான் சாப்பிட்றாருன்னு தெரியல, நம்ம வீட்டுக்கெலாம் வந்து பிக்ஷை எடுத்து சாப்பிட்டாரா நமக்கு தானே நல்லது, ஆனால் நம்ம வீட்டுக்கெலாம் இவர் வர மாட்டேங்கிறாரு, இவர் எப்படி இவர் சாப்பிட்றாரு, இவர் எப்படி சாப்பாடு கிடைக்கிது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுன்னு அந்த ஊர் மக்கள் அமரபுர வாசிகள்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. அந்த ஊர்லேருந்து ஒருத்தரை வந்து ஒற்றனா, அதாவது நீ வந்து இங்கே ஒளிந்திருந்து பார்த்து அவர் எங்கே சாப்பிட்றாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக ஒருத்தனை வந்து நியமிக்கிறாங்க. அப்படி அவன் ஒளிந்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவனுக்கு வந்து ஒரு மனதில் வந்து ஒரு எண்ணம் வருது, நம்ம ஒரு மகானோட ரகசியத்தை தெரிந்து கொள்ள முற்படக்கூடாது, அப்படி தெரிந்துக்க முற்பட்டோம்னா நமக்கு என்ன தீங்கு நேரிடுமோன்னு பயந்து திரும்பி விடுறான். ஏன்னா ஏதாவது ஒரு குரு வந்து ஒரு விஷயத்த வந்து மறைவாக வந்து வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களெல்லாம் போயிட்டு நம்ம வந்து வேவு பார்க்கக்கூடாது. எல்லாமே ஒரு காரண காரியமாக இருக்கும். அதுக்கு மேலே போணுச்சுன்னா முக்கியமாக ஒரு விஷயந்தான், அதாவது இந்த நதி நதி மூலம் இந்த ரிஷி மூலம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கவே கூடாது. குரு வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. முக்கியமாக நம்ம சாய்க்கு அது ரொம்ப பிடிக்காது. சாய் வந்து நிறைய இடங்கள் வந்து கோவப்படுவார். முக்கியமாக இந்த ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. அவர் பற்றின ஆராய்ச்சிகள் இன்னும் தொடர்ந்து கொண்டே தான் இருந்திருக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராமண குடும்பத்தில் வந்து பிறந்தார், அப்புறம் வந்து முஸ்லீம்களால் வளர்க்கப்பட்டார். இந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சிகள் போது நம்மளும் அதை வந்து கிட்டத்தட்ட நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாபா வந்து எங்கேயும் எதையும் தெரிவிக்கவே கிடையாது. சரி, ஓகே, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அதோட விட்டுருவோம். அதை விட்டுட்டு நம்ம மேலும் மேலும் அவர் எங்கே பிறந்தார், பத்ரியில் பிறந்தாரா, அதாவது இந்த ஊர் பேர் ஏதோ பத்ரின்னு சொல்கிறாங்க, அப்போ ஷிரடிக்கு எந்த வயசில் வந்தார், இந்த மாதிரி ரொம்ப டீப்பாக நம்ம போயிட்டு ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இந்துவா முஸ்லீமா இதெல்லாம் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணவே கூடாது. அந்த ஒரு தவறுலாம் போய் செய்யாதீங்க தயவு செய்து. ஏன்னா நதி மூலம் ரிஷி மூலம் வந்து நம்ம வந்து பண்ணவே ஆராய்ச்சி பண்ணவே கூடாது. நிறைய நண்பர்கள் ஆராய்ச்சி பண்ணுறாங்க, சரி அவங்க பண்ணட்டும். ஆனால் நம்ம சாய் குடும்பத்தில், அதாவது நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் பார்க்குறவங்கள்ட்ட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், என்னோட தனிப்பட்ட அபிப்பிராயம் இது, யாரும் இதை தவறாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா பாபா ஒரு சந்தர்ப்பத்தில் கோபம் அடைஞ்சிட்டாரு. என்னடா எப்போ பார்த்தாலும் என்னை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு தன்னோட ட்ரெஸ்ஸெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டார். ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே நியூடாக நிற்கிறாரு, உடம்புல ஒட்டு துணி இல்லாமல். என்னடா என்னை பற்றி தெரியணுமா, ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க, என்ன ஃபுல்லாக பார்த்துட்டீங்களா, இதான் நான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏன்னா அப்புறம் எந்த அளவுக்கு வந்து கோவப்பட்டிருப்பாரு பாருங்களேன்.
சரி வாங்க, தொடர்ந்து நம்ம கதைகளை படிக்க ஆரம்பிக்கலாம். அதான் என்ன பண்ணுறான், அவன் வந்து பயந்து போயிட்டு திரும்பி போயிடறான். அந்த இடத்திற்கு அருகிலுள்ள வயலில் கங்கானுஜன் என்ற ஒரு விவசாயி தன் வயலை காவல் காத்து கொண்டிருந்தான். ஒரு நாள் மதியம் நேரத்தில் யோகினிகள் சுவாமிக்கு பூஜை செய்து அவரை அழைத்து கொண்டு நதியை நெருங்கியவுடன் நதி இரண்டாக பிளந்து வழி கொடுத்து வழி கொடுக்குது. என்ன பண்ணுறாங்க, தேவதைகள்லாம் வராங்க. அந்த கிருஷ்ணா நதிக்கரை வந்து நதிக்கரைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க இந்த யோகினிகள், அதாவது தேவதைகள் கூட்டிகிட்டு போகும்போது என்ன ஆகுது, அந்த கிருஷ்ணா நதி வந்து இரண்டாக வந்து பிரிஞ்சு வந்து வழி கொடுக்குது சாமியை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக. இதை வந்து பார்க்கலாம். இதை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டு, அந்த விவசாயி இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு இன்னமும் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்பதற்காக ஆவலாக பார்த்து கொண்டு இருக்கையில் சிறிது நேரத்திற்கு பிறகு முன்பு போலவே நதி பிளந்து அதிலிருந்து குரு மேலே வந்து விட்டார். என்ன பண்ணுறாங்க, யோகினிகளோட, அதாவது அந்த தேவதைகளோட அந்த ஆறு உள்ளுக்கு வந்து போகிறாரு. ஆறு வந்து பிரிந்து வழி கொடுக்குது, அதுக்குள்ளே வந்து போகிறாரு. அப்புறம் திரும்பவும் அந்த ஆறு வந்து மூடிடுது. அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அந்த ஆற்றிலிருந்து, அந்த மூடப்பட்ட நீரிலிருந்து ப சுவாமிகள் திரும்பவும் வந்து மேலே எழும்பி வர்றாரு. இதை பார்த்தவுடன் அவன், இவர் யாரோ ஈசனுடைய அவதாரமாகவே இருந்திருக்கணும். ஏன்னா கடவுளால் மட்டும்தான் இந்த மாதிரியான அதிசயம் வந்து நடக்கும். ஒரு ஆறை வந்து இரண்டாக பிளந்து அதுக்குள்ளே போகிறாரு, போயிட்டு திரும்ப வந்துடுறாரு வெளியே. இது எப்படி முடியும், சாத்தியமே இல்லை. அப்படின்னா இவர் நிச்சயமாக தெய்வத்தோட அவதாரம் தான், ஈசனோட அவதாரம் தான் இவர் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு அந்த கங்கானுஜன்கிற அந்த ஒரு விவசாயி. மேலும் மறுநாள் என்ன நடக்குதுன்னா, அதே மாதிரி அடுத்த நாள் அந்த யோகினிகள் பிளந்த, அதாவது அந்த நதி பிளந்து அதிலிருந்து அந்த தேவதைகள்லாம் வராங்க. வந்து சுவாமிக்கு பாதாபிஷேகம் செய்து பாதை பாத பூஜையெல்லாம் செய்து தங்களோட அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. நதிக்கரையை அடைந்தவுடன் நதி இரண்டாக பிளந்து வழி கொடுக்கையில் அவர்கள் உள்ளே செல்கிறார்கள். இதை பார்த்த அவன் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை ஆவலுடன் அவர்களை மறைமுகமாக பின்தொடர்ந்து போகிறான். அவன் என்ன பண்ணுறான், அந்த நதிக்குள்ளே வந்து போகிறான் போல. பின்தொடர்ந்து அவன் நதியின் உள்ளே சென்று பார்க்கையில் அங்கு ரத்தினங்கள் பதித்த கோபுரங்கள். அந்த நதிக்குள்ளே வந்து போயிட்டு அவனும் அந்த நதி இரண்டாக பிளந்து வழி கொடுக்குது. அப்படி வழி கொடுக்கும்போது அந்த நதிக்குள்ளே வந்து நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் தேவதைகளோடு போகிறாங்க. அவங்களுக்கு பின்னாடியே இவனும் மறைஞ்சிக்கிட்டு போகிறான். அங்கே உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா ரத்தினங்கள் பொதித்த கோபுரங்களுடன் இந்திரலோகமான அமராவதியை போல் சூரிய பிரகாசமாக ஒலித்து கொண்டிருந்த நகரத்தை பார்த்தான். அங்கு சுவாமியை தீபாராதனையுடன் அழைத்து சென்று ஆரத்திலாம் எடுத்து தீபம்லாம் காமித்து அழைத்துக்கிட்டு போகிறாங்க. ஒரு மண்டபத்தில் ரத்தின சிம்மாசனத்தில் அமர்த்தி சகலவித பூஜைகள் செய்து ஆகாரத்தை, அதாவது பிக்ஷையை அளித்து உணவு கொடுக்குறாங்க. பிறகு குருநாதர் அதை சாப்பிட்டு விட்டு திரும்பி வருகையில் கங்கானுஜனை பார்த்து அவனை பார்த்துறாரு. திரும்பி வரும்போது, நீ யார், இங்கு ஏன் வந்தாய் என்று அந்த விவசாயியை பார்த்து கேட்குறாரு. உடனே அவன் வந்து பயத்தை வந்து நடுங்கி போகிறான். நடுங்கி போய், சுவாமி, என் பெயர் கங்கானுஜன் கங்கானுஜன் நான் அமரபுரவாதி. அந்த அமரபுரத்தில் தான், அந்த கிராமத்தில் தான் வந்து வசிக்கிறேன். என் வயலை காவல் காத்து கொண்டிருக்கும் நேரத்தில் நதியில் நடந்த அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் பார்த்து நீங்கள் இந்த மும்மூர்த்திகளின் அவதாரம் தான், நீங்கள் மும்மூர்த்திகளோட அவதாரம் தான் எனக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இந்த மாதிரி அதிசயம்லாம் நடக்குது, தவிர நான் வந்து வேறு யாரும் இல்லை. அதனால் உங்களை பின்தொடர்ந்து வந்துட்டேன், என்னை வந்து மன்னித்துக்கோங்க. அது என்ன நடக்குதுன்னு ஒரு ஆவலில் ஒரு கியூரியாசிட்டி நமக்கு வரும்ல, அப்படி என்ன தான் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க அவனை மறந்து என்ன பண்ணிட்டான், தெரியாமல் உள்ளுக்குள்ளே போயிட்டான். அதனால் நடு நடுங்கி போய் பயத்தோடு சொல்கிறான், சாமி என்னது மன்னிச்சுக்கோங்க, ஆனால் நான் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா என்னோடய சந்தேகம் முழுவதும் நிவர்த்தி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து மும்மூர்த்திகளோட அவதாரம் தான், நீங்கள் வேறு யாருமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறான். தாங்கள் உலகை ஆளும் மும்மூர்த்திகளை, மூடனான என்னால் உங்களை தெரிந்து கொள்ள முடியவில்லை. எனக்கு இன்று ஜோதி ஸ்வரூபமான உங்களின் தரிசனம் கிடைத்தது. நான் தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து ஆசி வழங்குங்கள் என்று பக்தியுடன் வேண்டிக் கொள்கிறான். அவன் பக்தியுடன் வேண்டியதை பார்த்து ஸ்ரீ குருநாதர் சந்தோஷம் அடைந்து அவனை தேற்றி, இன்று முதல் உன் கஷ்டங்கள் இன்னல்கள் தீர்ந்து விட்டன. ஏன்னா அவனுக்கு ஒரு பாக்கியம்ல, ஒரு புண்ணியம். ஏன்னா யாருக்கு கிடைக்கும் இந்த மாதிரியான ஒரு தரிசனம், அதுவும் இப்படிப்பட்ட ஒரு தரிசனம் அவனுக்கு கிடைச்சிருக்கு. அப்போனா நிச்சயமாக அவன் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவன் தான். ஸ்ரீ குருநாதர் சந்தோஷமடைந்து அவனுக்கு வந்து அருள் புரிகிறாரு, அவனுக்கு வந்து வரம் கொடுக்குறாரு. இன்னோட உன்னோட கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடும், உன் கோரிக்கைகள் நிறைவேறும். நான் இங்கே இருக்கும் வரை யாருக்கும் இங்கு நடந்ததை சொல்லாத அப்படிங்கிற ஒரு கட்டளை அவனுக்கு வந்து அருளும் ஆசையும் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, நான் இங்கே இருக்கிற வரைக்கும் இதை யார்ட்டையும் போய் சொல்லக்கூடாது நீனு அப்படின்னு ஒரு கட்டளையும் சொல்கிறாரு.
யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு வந்து அவனுக்கு வந்து கொடுக்குறாரு. இந்த மாதிரி நதிக்குள்ளே நான் போயிட்டு வர விஷயத்தையும் தேவதைகள் வந்துட்டு போகிறதையும் நீ ஊரில் இருக்க யாருக்கும் சொல்லக்கூடாதுங்கிறதையும் ஒரு வாக்குறுதியும் அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறாரு. உனக்கு வந்து முக்தி கிடைக்கும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறாரு. பிறகு ஸ்ரீ குரு அத்தி மரத்தடிக்கு செல்கையில் இவனும் பின் தொடர்ந்து அங்கு அவரை வணங்கி சென்று விட்டான். அன்று முதல் அவன் குருவிடம் மிக்க பக்தியுடையவனாய் குரு சேவா மனமுடன் தன் குடும்பத்துடன் வந்து சுவாமியை சேவித்து கொண்டிருந்தான். இதனால் அவன் எல்லா செல்வங்களும் பெற்று சுகமாக வாழ்ந்து கொண்டான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான், கொண்டிருந்தான். என்ன பண்ணுறான், அன்னையிலேருந்து தன்னோட குடும்பத்தோட தினமும் வந்து குருவுக்கு சேவை செய்து குருவிடம் வந்து பக்தியோடு நடந்துக்கிறான். இதனால் அவன் சகல செல்வங்களும் பெற்று தன்னோட குடும்பத்தோடு நல்லபடியாக தன்னோட வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிக்கிறான். இப்படி இருக்கையில் மாசி மாத பௌர்ணமி வந்தது. அதாவது மாசி மாதத்தில் மாசி மகம் மா மாத பௌர்ணமி வந்தது. அன்று அவன் ஸ்ரீ குருவிடம் இந்த மாசி மாதத்தில் பிரயாகை காசி கங்கையில் குளித்தால் புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் அவை எங்கிருக்கின்றன என்று எனக்கு தெரியாது. அவைகளின் மகிமையை கேட்டாலே புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். தயவு செய்து அதை கூறுங்கள் என்று வேண்டினான். இதை கேட்ட நரசிம்ம சரஸ்வதி அவர்கள், இங்கே இருக்கின்ற கிருஷ்ணா பஞ்சநதி சங்கமம் பிரயாகைக்கு சமமானது. பிரயாகைனா நதிகள் சங்கமமாகின்ற இடம், பிரயாகைக்கு சமமானது. மற்றும் இந்த கொல்லாபுரம் அதாவது கயை தான் அருகிலுள்ள யுகாலயம் காசிக்கு சமமானது. இவை மூன்றும் தென்காசி, பிரயாகை, கயை என்று அழைப்பார்கள். உனக்கு இப்பொழுதே இந்த மூன்று தலங்களையும் காட்டுகிறேன் என்று சொல்லி அவர் புலித்தோலின் மீது அமர்ந்து அவர் பாதங்களை பிடித்து கண்களை மூட சொன்னார். சிறிது நேரத்திற்கெல்லாம் அவர்கள் பிரயாகை அடைந்து அங்கு நீராடி மதியான நேரத்திற்கு காசிக்கு சென்று கங்கையில் நீராடி விஸ்வநாதரை தரிசனம் செய்து மாலை நேரத்திற்கு கயையை அடைந்து நீராடி பொழுது சாயும் நேரத்திற்கு சங்கம் பொழுது சாயும் நேரம் சங்கமத்திற்கு திரும்பி வந்துட்டாங்க. என்ன பண்ணுறாங்க, சுவாமி அவர்கள் வந்து அவனை ஆத்மார்த்தமாக வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாரு? சி பிரயாகைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அப்புறம் கங்கை நதிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு, காசிக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கயாவுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த மாதிரி புண்ணிய நேரத்து நதிகள் சங்கமமாகின்ற இடத்துக்கு, கங்கை நதிக்கு எல்லாத்துக்கும் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு மதியான நேரம் முடிஞ்சு சாயங்கால நேரத்துக்கெல்லாம் ஆகும்போது பொழுது சாயும் நேரத்திற்கு திரும்பவும் இந்த இடத்துக்கே வந்துடுறாங்க.
ஆத்மார்த்தமாக வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. நம்ம எல்லாரும் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக ஆத்மார்த்தமாக நீங்கள் எல்லாரும் பயணம் செய்து கொண்டிருக்கீங்களா அந்த மாதிரி. இதனால் ஸ்ரீ குருவின் மகிமை மேலும் பரவ தொடங்கிவிட்டது. இதை கண்ட ஸ்ரீ குருநாதர், நாம் இனிமேல் இந்த இடத்தை விட்டு சென்று மறைமுகமாக இருப்பதே நல்லதென்று நினைத்தார். இதை அறிந்த யோகினிகள், அந்த தேவதைகள்லாம், சுவாமி, தினமும் உங்களை சேவித்து கொண்டிருந்த எங்களை விட்டு செல்வது தர்மமா என்று வேதனையுடன் வேண்டினார்கள். இதற்கு குருநாதர் அவர்களை சமாதானப்படுத்தி, நான் இங்கிருந்து சென்றாலும் இந்த அத்தி மரத்தில் எப்பொழுதும் இருப்பேன். நான் வந்து ஃபிசிக்கலாக, அதாவது என்னோட உடல் மட்டும்தான் போகுது, ஆனால் நான் ஆத்மார்த்தமாக இந்த நதிக்கரையில் தான் இருப்பேன், இந்த அத்தி மரத்தில் தான் வந்து இருப்பேன், அடியில் தான் இருப்பேன். நீங்களும் கல்பக விருட்சத்தில் இருங்கள், நீங்களும் இந்த அத்தி மரத்தில் வந்து இருங்க. இங்கு என் பாதுகைகளை பிரதிஷ்டை செய்கிறேன், இங்கே என்னோட பாதங்களை வந்து விட்டுட்டு போகிறேன், பாத அடிகளை அதற்கு வந்து பூஜை செய்யுங்க. மற்றும் அன்னபூர்ணி தேவியையும் பிரதிஷ்டை செய்கிறேன். ஒரு அன்னபூர்ணி மூர்த்தியை, அன்னபூர்ணி சிலையையும் நாங்கள் வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை செய்துட்டு போகிறேன். இந்த அத்தி மரத்தை என் பாதுகைகளை உங்களையும் பூஜிப்பார்கள். அவர்களின் பாவங்கள் நீங்கி பெரும் புண்ணியமடைந்து எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறும். இங்கு அன்னபூர்ணி தேவி இருப்பதால் தினமும் பிராமண அன்னதானம் நடந்து கொண்டிருக்கும். மலடி பெண்கள் இங்கே இருக்கும் பாபநாச தீர்த்தம், காமிய தீர்த்தம், சித்த தீர்த்தத்தில் நீராடி ஏழு முறை இந்த அத்தி மரத்தை நீரினால் நனைத்தால் அவர்களின் மலட்டுத்தன்மை விலகி நீண்ட ஆயுளுடைய பிள்ளைகள் பிறப்பான். இங்கு ஒரு பிராமணருக்கு அன்னதானம் செய்தால் கோடி பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இங்கு அமாவாசை, பௌர்ணமி, பொங்கல், சூரிய சந்திர கிரகண காலங்களில் நீராடினால் விசேஷ புண்ணியம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த அத்தி மரத்தின் அடியில் ஒரு முறை செய்யும் ஜப தப ஹோமம் ருத்ராபிஷேகங்களுக்கு கோடி மடங்கு செய்த பலன் கிடைக்கும். இந்த மரத்தை அடியில் அடி வைத்து கொண்டு சுற்றினால், அதாவது அந்த அடி ஒவ்வொரு அடியாக வைத்து நடப்பாங்களா, அதை ஒவ்வொரு அடிக்கும் வந்து அடியில் அடி வைத்து, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது ஒவ்வொரு அடிக்கும் சுற்றி வர்றதுல பார்த்திங்கன்னா அந்த அடி அடி மேல் அடி வைத்துன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அடிக்கும் வந்து அந்த கேப் இல்லாமல், இடைவெளி இல்லாமல் அந்த மாதிரி சுற்றி வந்தோம் அப்படின்னா எல்லா வித வியாதிகளும் நீங்கிவிடும் என்று கூறி யோகினிகளிடம் விடைபெற்று கொண்டு குருநாதரான நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் தேய்பிறை துவாதசி அன்று கந்தர்வபுரத்தில் இருக்கும் பீம அமரஜ நதிகளின் சங்கமத்திற்கு சென்றார். சுவாமி அவர்கள் எல்லா வல்லமை பெற்ற இறைவனாவதினால் அவர் அந்த அத்தி மரத்தில் குடிக்கொண்டு இங்கு வாழும் பக்தர்களுக்கு அருளை வழங்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதோட இந்த பாகம் வந்து முடியுது. இந்த கதை எல்லாத்தையும் நாமதாரகனாக இருந்து நம்ம சித்தமுனிவர் சொல்கிறத நம்ம வந்து கேட்டோம். நாளைக்கு பாகம் முப்பத்தி ஒன்றில் நம்ம தொடர்ந்து குரு சரித்திர கதைகளை கேட்போம். சாயோட அருளால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு நம்ம எல்லாரும் ஒன்றா இணைந்திருப்போம். இந்த இடத்துக்கு எல்லாமே நம்ம ஆத்மார்த்தம் பயணம் செய்து கொண்டிருக்கிற ஒரு உணர்வை அற்புதமாக நம்ம வந்து அடைந்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா நம்மளும் இந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வரலாம். நானும் போயிட்டு முடிஞ்சால் வீடியோ எடுத்து இந்த இடத்தெல்லாம் நான் காமிக்க வந்து முயற்சி பண்ணுறேன். சாயோட அருள் இருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு காத்து கொண்டிருப்போம் அந்த நாளுக்காக. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.